மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
வெள்ள பாதிப்பு மீட்பு விவகாரத்தில் களத்துக்கு வர இயலாத நிலையில் உள்ள ஒரு அமைச்சர் பொதுமக்களை மீட்பார் என திமுக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. எந்தவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் அரசு மேற்கொள்ளவில்லை என்பதை வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளது என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக தனது வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அண்ணாமலை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய தென் மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள மூத்த அமைச்சர்கள் பலரை நியமித்திருப்பதாக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அந்த அமைச்சர்களில் ஒருவரும் தூத்துக்குடி மாவட்டத்தின் சொந்த அமைச்சருமான அனிதா ராதாகிருஷ்ணனை களத்திலேயே காண முடியவில்லையே என்று பொதுமக்கள் உட்பட நாங்கள் அனைவருமே தேடிக்கொண்டிருந்த பொழுது 3 நாட்களாக மழை வெள்ளத்தில் சிக்கியிருந்த அமைச்சரை இன்றுதான் மீட்டு வெளியில் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்ற செய்தி வெளிவந்துள்ளது. தனது அமைச்சரே வெள்ளத்தில் இருந்து மீட்கப்பட வேண்டிய நிலைமையில் இருக்கிறார் என்பது கூட தெரியாமல் மீட்பு பணியில் அவரது பெயரையும் சேர்த்து பெயருக்கு ஒரு பட்டியலை அறிவித்துவிட்டு அவசர கதியாக INDIA கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த டெல்லிக்கு சென்றிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். களத்துக்கே வர இயலாத நிலையில் இருக்கும் அமைச்சர் பொதுமக்களை மீட்பார் என திமுக அரசு அறிவிப்பு வெளியிட்டதன் மூலம் எந்தவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளவில்லை என்பது உறுதியாகிறது என அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார்.